Welcome to Shorthand Tamizha. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த Tamil shorthand high speed exam வந்து ஈஸியாக கஷ்டமாக என்ன வாய்ஸு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நடந்த shorthand high speed exam வந்து தமிழ் வந்து மேல் வாய்ஸ், லாஸ்ட் எக்ஸாமில் நடந்த அதே டிக்டேட்டரோட வாய்ஸ் தான். ஸ்பீக்கர் நல்லாவே கேட்டுச்சு, வாய்ஸ் எதுவும் எக்கோ பிரச்சனை இல்லை அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. செகண்ட் பேப்பர் பொறுத்தளவு மகளிர் உரிமை தொகை, உங்கள் தொகுதியில் முதல்வன், நான் முதல்வன், இந்த மாதிரி திட்டங்களிலிருந்து வார்த்தைகள் வந்தது. அதே மாதிரி சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து மாதம் மாதம் உதவித்தொகை தரணும், அதே மாதிரி விளையாட்டு அரங்கங்கள் ஏற்படுத்தி தரணும், அந்த கான்செப்டில் வந்து செகண்ட் பேப்பர் வந்தது. நல்லா எழுதுனேன் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் பொறுத்தவரை தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம், அந்த சம்பவத்தை ரிலேட்டடாக விசாரணை கமிஷனோட அந்த அறிக்கை இருக்கு இல்லைங்களா, அது சம்மந்தமாக சட்டமன்றத்தில் விவாதம் ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கு. அந்த விவாதத்தை பற்றி வார்த்தைகள் வந்தது. அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையினால் வழக்கத்துக்கு அதிகமாக மழை அதிகமாக இருக்கும், அதை வந்து மழை தண்ணீரை வந்து வீணாக்காமல் சேகரிக்கணும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடைநிலை பணியாளர்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வந்து தரணும், அதே மாதிரி ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஊதிய உயர்வு தரணும், அந்த மாதிரி சம்மந்தமாக வார்த்தைகள் வந்து வந்ததாக ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் பொறுத்தளவு கான்செப்ட் 2-3 கான்செப்ட் வந்தது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற மாதிரி வார்த்தைகள் வந்ததுனால ஹார்ட்வேர்டு அதிகமாக இல்லை, ஆனால் கான்செப்ட் 2-3 கான்செப்ட் வந்தது. எல்லாருமே ஞாபகம் வச்சு எழுதுகிற மாதிரி தான் இருந்தது. எக்ஸாம் நல்லபடியாக எழுதியிருக்கோம் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது Tamil shorthand high speed, sorry Tamil shorthand junior and senior எல்லா எக்ஸாமுமே மேல் வைஸ் தான் வர சான்சஸ் இருக்குது. எக்ஸாமும் நல்லபடியாக ஈஸியாக வரும். ஓகேங்களா? எல்லாமே நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு அப்டேட்டுகளாம் நான் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.